ஆபிரகாம் லிங்கன் போட்டியிடாத தேர்தலே இல்லை என் உடன் பிறந்தார்களே, எல்லா தேர்தலையும் தோற்று போனான். வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், வார்டு கவுன்சிலர், அந்த கவுன்சிலர், எம்பி எல்லாத்துக்கும் தோற்று போனான். கடைசியாக அமெரிக்க அதிபர், அமெரிக்கன் பிரசிடென்ட் தேர்தலை வென்றுட்டான். இதே மாதிரி மீடியாக்கள், ஊடகங்கள் வந்து கேட்குது, மிஸ்டர் லிங்கன், இப்ப நீங்க இத்தனை தேர்தலில் தோத்துட்டீங்களே, உங்க மனநிலை எப்படி? மக்கள் முடிவணிட்டான் ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்க ஜனாதிபதினு. நான் அது தெரியாம போய் வட்ட வார்டு கவுன்சிலருக்கும் எம்எல்சிக்கு எம்பிக்கு எம்எல்ஏக்கும் போட்டிட்டு இருந்தேன்னா பைத்தியக்காரத்தனம் இல்லையான்ட்டான். அவன் முடிவன்ட்டான்டா ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்கன் பிரசிடென்ட். அது மாதிரிதான் நம்மை முடிவின் விட்டார்கள் நம் மக்கள், நாம் இந்த நாட்டை ஆள்வது என்று, அது நாம் தமிழர் ஆள்வது என்று. அதனாலதான் விழ விழ எழுவோங்கிறோம். இங்கே பேசிய நம்முடைய தம்பி தங்கைகள் எல்லாம் குறிப்பிட்டார்கள், உலகில் ஒவ்வொரு இனத்திற்கும் வரலாறு தான் வழிகாட்டி இருக்கிறது. வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது. இது புரட்சியாளர் லெனின் முன்வைத்த முழக்கம். வரலாற்றை மறந்துவிட்ட இனம் சுடுகாட்டில் இறந்து கிடக்கிற பிணம்ங்கிறான் வியட்நாம் விடுதலைக்கு புரட்சி செய்த ஹோசிமின். வரலாற்றை படிக்காதவன் வரலாற்றை படைக்க முடியாது என்கிறார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். வரலாற்றை படி, வரலாற்றை படை, வரலாறாகவே வாழ் என்கிறார் என் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். இமயவரை பரவி வாழ்ந்த இந்த துணைக்கண்டம் முழுவதும் பரவி வாழ்ந்த தமிழ் சமூகம் எப்படி குறுகுச்சு காலடியில், இது வரலாறை வாய்ச்சி வரும்போது தெரியும். மொழி சிதைவு, பண்பாட்டு படையெடுப்பு. அது என்னென்ன பண்பாட்டு படையெடுப்பு? உன்னுடைய இறை முருகன், உன்னுடைய இறை சிவன், உன்னுடைய இறைவன் மாயோன் பெருமாள் திருமால், உன்னுடைய இறை கொற்றவை, உன்னுடைய தெய்வங்கள் இருக்கும் போது நீ எதுக்கு தெருவுக்கு தெரு சாய்பாபா கோயிலை கட்டிட்டு திர்ற? இது பண்பாட்டு படையெடுப்பு. தெருவுக்கு தெரு அனுமார் சிலையை வச்சுட்டு திர்ற, இது பண்பாட்டு படையெடுப்பு. ஒரு காலகட்டத்தில் உன்னுடைய சிவனை உன்னுடைய முருகனை மறந்துடுவ, அவன் கையகப்படுத்திட்டான். உன்னுடைய சிவன் ருத்திரனாயிட்டான், கைலாய நாதராயிட்டான். உன்னுடைய கொற்றவை பார்வதி ஆகிவிட்டாள். நீ பறி கொடுத்துட்ட. உன் கண்ணு முன்னே வள்ளுவருக்கு காவி அடிக்கும் போது உன்னால என்ன செய்ய முடிஞ்சது? உங்க அண்ணன் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுனா திருவள்ளுவரை தொற்றுவானா அவன்? சொல்லு பாப்போம், வள்ளுவனை தொற்றுவானா? ராஜராஜ சோழ இந்துன்னு சொல்லிட்டு எந்த சந்துக்குள்ளையாவது நடந்துட முடியுமா அவன்? சொல்லு. டேய், என் பாட்டங்காலத்துல இந்தியா எதிரா பரதேசி பல இந்தியா எதிரா? உன் மதம் எது, உன் கோட்பாடு எது, நீ யாரா? நீ ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இந்தியான்னு ஒரு நாடே கிடையாது.
அது வரலாறு தெரியாத. வெள்ளைக்காரர்கள் இந்தியாவிற்கு படையெடுத்து வந்தார்கள் என்பதே வரலாற்று பொய். வெள்ளைக்காரன் அறுநூறுக்கு மேற்பட்ட சமஸ்தானங்களாக இருந்த நிலப்பரப்பு சிறு பெரும் மன்னர்கள் ஆண்டு கொண்டிருந்தான். அங்க வியாபாரம் செய்ய வந்தான். படையெடுத்துலாம் வல்லவன், மிளகு வாங்கி விற்க வந்தான். நமக்கு மிளகா கிடையாது, மிளகு தான் நம்மளுடையது. அந்த மிளகு வாங்கி விற்க வந்தான். சும்மா எழுதி வச்சுட்டு போண்டிதானே, நம்ம படிச்சுக்கிறோம்ல. இப்ப நான் சொன்னதான் என் தம்பி துறை கூட பேசினார் பாருங்க. எங்க பாட்டி பிறந்து இறந்து, வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியார் பிறந்து இறந்து எண்பத்தஞ்சு வருஷம் கழிச்சுதான் அந்த மணிக்கரணைங்கிற பெண்ணை பிறக்கிறாள். அவ பேரு மணிக்கரணை. இளம் வயதிலேயே திருமணம் முடிச்சு கொடுத்துறாங்க ஜான்சி மன்னனுக்கு. அதனால லக்ஷ்மி பாய் என்று அழைக்கிறாங்க. சின்ன பொண்ணு லக்ஷ்மி பாய். அவன் கணவன் இறந்த பிறகு ஜான்சிக்கு ராணி ஆயிடுறா. ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய். இதுதான் எண்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு வந்தவளுக்கு வரலாற்றுல எனக்கு எழுதுறாங்க. ஏன் எங்க ஆளுக பாடத்திட்டத்துல இப்ப உங்க உங்க பிள்ளை உங்க உடன் பிறந்த உங்க அண்ணன் இருக்கான்னா அப்படி எழுதிருவியா? திராவிடம் எப்படி எழுதுறான் பாருங்க, தென்னாட்டின் சான்சி ராணின்னு எழுதுறான். டேய், எங்க பாட்டி செத்து எண்பத்தஞ்சு வருஷம் கழிச்சாண்டா அவளே பிறந்தா, அவளை போய் எழுதுறா வடநாட்டின் வேலுநாச்சியார்னு எழுதுறா. வேணா அப்படி வேணா எழுதிக்கடா தம்பி, சும்மா கிடையாது தம்பி. இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கும் போது பெரிய செல்வந்தன் கோட்டீஸ்வரன் இன்னைக்கு அவன் மொத்த சொத்தையும் வித்து செலவழிச்சான் அந்த நாட்டு விடுதலைக்கு. சிறைக்கில் கிடந்து செக்கு இழுத்தான், செக்கை இழுத்தான் தம்பி. தண்டனை அவனுக்கு செக்கு இழுக்கணும். சட்டம் படிச்சவன், அப்பா வழக்கறிஞர், தாத்தா வழக்கறிஞர், அவர் வழக்கறிஞர், பெரும் செல்வந்தன். ஏ அன்னைக்கு காசு ஒரு தடவை ஒரு தடவை வழக்கை நேர் நின்று வாதிட்டா ஐம்பதனாயிரம் அவருக்கு சம்பளம். அன்னைக்கு காசு இன்னைக்கு எவ்வளவு இருக்கும்னு நினைச்சு பாரு. அவ எவ்வளவு பெரிய அறிஞர் நம்ம தா பாட்டன் வ உ சி. அவனை பற்றி வரலாற்றில் ஒரு செய்தி இருக்காடா? தமிழ்நாட்டில் எங்கேயாவது சிலை இருக்கா பத்திரிக்காடா? நீ திட்டமிட்டு மறைக்கப்பட்டாய், வீழ்த்தப்பட்டாய். வல்லபாய் பட்டேலும் பாபு சிதம்பரனாரும் ஒன்றா? மூவாயிரம் கோடிக்கு நீ செலவு வச்சிருக்க. சென்னை கடற்கரையில எங்க பாட்டனுக்கு ஒரு சிலை. அவர் நினைவு நாள்ல மாலை போட போயிட்டேன். மாலை எடுத்துக்கிட்டு இந்த ஏணியில ஏறினேன். மொத்த காவலர்கள் வந்து என்னை தூக்கிட்டு போயிட்டாங்க. என்னதான் ஐயா தயவு செய்து ஏறிடாதீங்க, சிலை விழுந்துரும்ட்டாங்க. என் ஏன்னு கேட்டேன். ஐயா ரொம்ப பழைய சிலையா அப்படி ஒரு ஆடிக்கிட்டு இருக்கு, நாங்கள் அப்படி நிறுத்தி வச்சிருக்கோம், சாஞ்சிருங்க. அப்போ என்ன பண்றது, இந்த படமா இருக்கலைங்க, இதுல மாலை வச்சு கும்பிட்டு போங்க ஏன்ட்டாங்க. அன்னையிலேருந்து முடிவு பண்ணிட்டேன், நான் இனிமேல் ஒன்று வந்து உன்னை வணக்கம் செலுத்த மாட்டேன். என்னைக்கு உன் பேரன் வென்று இந்த அரியணையில் ஏறி உட்கார்ந்து ஆட்சி அமைக்கிறனோ அன்னைக்கு உனக்கு ஒரு சிலையை நிறுவிட்டு அதுக்கு வந்து மரியாதை செய்யறேன்ட்டு.
ஒன்னு ரெண்டு இல்ல, வரலாற்றில் நீ மறைக்கப்பட்டாய், புறக்கணிக்கப்பட்டாய். வரலாற்றை நீ உணர்ந்து விட்டு என்றால் நிமிர்ந்து விடுவாய். நான் யாருன்னு தெரிஞ்சிருவேன், நீ யாரு அப்படின்னு உனக்கு தெரிஞ்சிடும். நீ நிமிர்ந்துட்டீன்னா, வரலாற்றை படிச்சிட்டீன்னா நீ எழுச்சி விட்டுருவ. எழுச்சி விட்டுட்டீன்னா உன்னை ஏமாற்ற முடியாது எவனும். ஏய் போடாங்கிட்டு போடான்டுவ. இப்போ உங்க அண்ணனை எவனாவது பேசி தப்பிக்க சொல்லு, ஒருத்தனையுமே பிறந்துதான் வரணும். ஒருத்தனை பேசி தப்பிக்க சொல்ல, போடாங்கிட்டு வாடா சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையா திமுக அப்படின்னு. என்ன உன் பரம்பரை? மஞ்ச பை தூக்கிட்டு திருட்டு திருட்டு ரயில் ஏறி வந்து பரம்பரை தானே உன் பரம்பரை. என்ன பரம்பரை? என்ன பரம்பரை? பெரிய பரம்பரை. பெரிய அரசேந்திர சோழன், அவங்க அப்ப அரசனுக்கு அரச அருண்மொழி சோழன் பரம்பரை. அவன் பரம்பரையே வீதியில் நின்று கத்திட்டு கிடக்கு, முச்சந்திலிருந்து முக்கி முக்கி கத்திட்டு கிடக்கு. தம்பி நீ நினைச்சுக்கிற தம்பி, ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் சொல்றாரு, உலகத்தில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே இருந்தது இல்லடாங்கிறார். வரலாற்றுல செய்தியிடாரா, இந்த படையை எவராலும் வெல்ல முடியவில்லை என்ற ஒரு படை இருந்துச்சுடா அப்படின்னு ஒரு வரலாற்றுல செய்தி இல்லடாங்கிறார். யாருக்காக சொல்றாரு? எனக்கு தான். முகலாய சாம்ராஜ்யம் சரிந்திருக்கிறது, பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சரிந்திருக்கிறது, சேர சோழ பாண்டிய பேரரசுகள் வீழ்ந்திருக்கிறது, விஜயநகர பேரரசு வீழ்ந்திருக்கிறது. அதுவே வீழ்ந்திருக்கு. நீ எம்மாத்திரம்? உனக்கு திராவிடம்னாவே என்னன்னு பேச தெரியல. திராவிடம்னா என்ன? அதான் தெரியாது. What is the mean by திராவிடம் தெரியாது. ஒரு நேரம் திராவிடம் என்றால் திராவிடம் என்றால் அது ஒரு இடத்தை குறிக்கிறது. கொஞ்ச நாள் கழிச்சு வருவாங்க, ரொம்ப குழப்பறானே சீமான் அப்படின்ட்டு, திராவிடம் என்றால் அது ஒரு இனத்தை குறிக்கிறது. அப்படிலாம் ஒரு இனம் இல்லையே. அத்திராவிடம் என்றால் அது ஒரு மொழியை குறிக்கிறது. திராவிடனுக்கு அப்படி ஒரு மொழி, எந்த மொழி திராவிட மொழி தெரியாது. கடைசியா எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிடம். எங்க என் பங்காளி சொல்லுவா அப்படி இல்லை, வடிவேலு, பாரதியாரா பாரதி ராசாவா? ம் வேணாம் விட்டுறலாம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. அப்படி இப்ப நாம விட்டுருவோம், அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. ஒன்னு ஒண்ணுமே இல்லை. வரலாற்றில் நாம் மறைக்கப்பட்டிருக்கோம். நல்லா கவனிச்சுக்கணும். என் அருகில் நிற்கிற என் தம்பி தங்கைகள், வரலாற்றில் நாம் மறைக்கப்பட்டிருக்கோம், நிராகரிக்கப்பட்டிருக்கோம், புறக்கணிக்கப்பட்டிருக்கோம். இதுக்கும் பாரு புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றார் பாருங்க, வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்கிறார்.
என் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் காட்டுக்குள் நான் சந்தித்து என் தலைவனோட பேசும்போது, தம்பி நமக்கென்று வரலாறு கிடையாது, நம்ம இனத்திற்கென்று வரலாறு இல்லை. ஏனென்றால் வரலாற்றை படைக்கிறவனுக்கு வரலாற்றை எழுதி வைக்க நேரம் இருக்காது. என் பாட்டன் கல்லணை கட்டினதுனால ஆ கரிகாலன் வாழ்ந்திருக்கான், ஏ பெருவுடையார் கோயில் இருக்கனால ஆ ராஜராஜ சோழன் ஒரு பேரரசன் இருந்திருக்கான். இல்லைன்னா ஒரு சான்றும் இல்லை. அப்ப என்ன நடக்கும்? உன்னை எவ்வளவு நுட்பமா காலி பண்ணிருக்கான் பாரு ராஜா. அதுல அது தலைவர் சொன்னதை சொல்லிடுறேன். என்ன சொல்றாரு பாருங்க, வரலாறு நமக்கு கிடையாதுரா. பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரையை ஆண்டான், அதுல கண்ணகி பெருமாட்டி வந்து கால் சிலம்பை உடைச்சு நீதியை நிலைநாட்டினாள் என்று சிலப்பதிகாரத்தில் வருகிற போதுதான் பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரையை தலைநகரா வச்சு ஆண்டுகான்னு தெரியுது. அப்ப என்ன வருது? இலக்கிய சான்றதா இருக்கு, உனக்கு வரலாற்று சான்று கிடையாது. அப்ப என்ன சொல்றாரு தெரியுமில? நம் இனத்திற்கென்று வரலாறு கிடையாது, ஆனால் ஒரு இனம் தன் விடுதலைக்கு போராடி செத்தது என்கிற வரலாறாவது இனிவரும் காலங்களில் வரட்டும் என்கிறார். அதனால போராடி வீழ்ந்தது தமிழின மக்கள் என்று வரலாற்று பதிவு வேண்டுமா? மீண்டும் எழுந்து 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 தங்கள் இனத்தின் விடுதலையை வென்று முடித்தார்கள் தமிழர்கள் என்ற வரலாற்று பதிவு வர வேண்டுமா என்பதை தமிழ் இளம் தலைமுறையினர் என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். தன்மானமிக்க தமிழச்சிமார்களை பால் குடித்த என் தம்பி தங்கைகள், உணர்வு சூடு உங்களுக்கு நீங்களே ஏற்றிக்கொண்டு நிமிரணும். மது மத போதை சாதி வெறி இருக்கு பாரு, இந்த அளவு கடந்த திரை கவர்ச்சி, இது எதுவும் அண்ணாத ஒரு பெரும் நெருப்பாக நீ பற்றி எரியணும். உன்னை நெருங்க கூடாது. நெருப்பு எரியும் போது எது நெருங்கும்? அதையே கொதிக்க வச்சு ஆவியாக்கி விட்டுருவான்ல அவன். அவன் என்ன சாதாரண ஆளா? அவன் அவன் என்ன சாதாரண ஆளா? அதனால அதுல என்ன பண்றான் பாருங்க, நம்மளை எப்படி காலி பண்றான் பாருங்க. முதல்ல நம் வழிபாட்டிலிருந்து, நம் மொழியிலிருந்து நம்மளை வெளியேற்றுறான். தாய்மொழியிலிருந்து நம்மளை வெளியேற்றுறான். எப்படி சொல்லுவான் அவன்கிட்ட? எப்படி சொல்லுவான்? ஏன் சீமா எப்ப பார்த்தாலும் தமிழ் தமிழ்னு பிடிச்சி அதே கட்டிட்டு அழுகிறீங்க, தமிழ் தமிழ்னு ஏன் இப்படி சாகுறீங்கன்னு. தமிழுக்காக சாயாம சாகாம வேற எதுக்கு சாகிறது சொல்லு? தமிழ் தமிழ்னு படிச்சு சாகாம நீ கச்சிருக்க திறந்திருக்க கடையில குடிச்சு சாகட்டா என்ன சொல்லு? சாகும் போதும் தமிழ் படிச்சு சாக வேண்டும், வேகும் போது என் சாமல் தமிழ் மணக்கணுங்கிறான். தமிழ் எனக்கு உயிர்ரா, மற்றவனுக்கு தொடர்பு கருவி, ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ். எனக்கு அது அப்படி இல்லை. மற்றவனுக்கு பேச்சு, எனக்கு என் உயிர் மூச்சு, என் மொழி.
அதை நல்லா விளங்கணும். அப்ப மொழியிலிருந்து உன்னை குற்றப்படுத்துவான். அப்படியே உனக்கு ஒரு தமிழ்ல அறிவு இல்லை, தமிழ்ல ஒண்ணும் இல்லை. ஐயா பெரியாரே சொல்றாரு பாருங்க, தமிழ் படிச்சு என்ன பண்ண போற, அது பிச்சை எடு கூட உதவாதுங்கிறது. ஆனா இவங்க இருந்த இடம் பூரா நம்ம போட்ட பிச்சை தான். உட்காந்துருக்காங்கல்ல, உனக்கு நாலு இடம் கொடுத்தேன், உனக்கு அஞ்சு சீட்டு கொடுத்தேன், உனக்கு நீ யாரு, நீ பழையாச்சா, உனக்கு இத்தனை இடம் கொடுத்தேன், உனக்கு அத்தனை இடம் கொடுத்தேன். பரதேசி பண்டரப்பல, நீ உட்கார்ந்துருக்க இடமே நான் கொடுத்த பிச்சைடா. டேய், நீ உட்கார்ந்துருக்க இடமே நான் போட்ட பிச்சை, நீ எனக்கு இடம் கொடுக்குற, எனக்கு இடம். நாடு என்னது, மொத்த இடமும் என்னது? நிலத்துல விளைச்சு விளைஞ்சது காய்கறி என் காய்கறி, விளைய வச்சது நான். நீ எடுத்து தெருவில் கூறு கட்டி எனக்கு அஞ்சு அவனுக்கு நாலுன்னு வித்துக்கிட்டு இருக்க, பிச்சு போடுவேன். அதெல்லாம் வேற வேற ஆள்கிட்ட வச்சுக்கணும். ஒரு தலைமுறை விழித்துக் கொண்டது. அதை கவனிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், கவனிக்கிறேன்னு நினைக்கிறேன். அவ பச்சை மட்டைக்கு போயிட்டான். அதுக்குள்ள சில இதை சொல்லக்கூடாது, வந்து செய்யணும். அப்ப உன்னை மொழியிலிருந்து வெளியேற்றான். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனத்தின் தாய்மொழி, உலகத்தின் மூத்த மொழி தமிழ் மொழி, உலகில் பல்வேறு மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ். அதை மெல்ல அதிலிருந்து அந்த இன மக்களை அப்படியே குற்றப்படுத்தி ஊனப்படுத்தி, இங்கிலீஷ் தான் அறிவு, அதுதான் அறிவு, இங்கிலீஷே என் தாய்மொழி போட்ட பிச்சைடா, என் மொழி எச்சி து அப்படின்னு துப்பி விட்ட பிச்சை. என்னுடைய கலாச்சாரம் அவனுடைய கல்ச்சர், என்னுடைய கட்டுமரம் அவனுடைய கட்டுமரான், என்னுடைய நாவாய் அவனுடைய நேவி, என்னுடைய உடன் எஸ் போட்டு சடன், என்னுடைய பேச்சு எஸ் போட்டு ஸ்பீச்சு, என்னுடைய பஞ்சு ஒரு எஸ் போட்டு ஸ்பாஞ்சு. எனக்கிட்ட இருந்து வாங்கிட்டு பிச்சை எடுத்து உருவாக்கி வச்சிருக்கான் ஒரு மொழியை. நீ என்னை வந்து சொல்ற, அடுத்தவன் மொழி எப்படா எனக்கு அறிவாகும்? டேய், அடுத்தவன் மொழி எப்படா எனக்கு அறிவாகும் சொல்றா. எப்படி அறிவாகும்? என் மொழியில் இல்லாத அறிவாடா? என் மொழியில் இல்லாத செறிவா? என் மொழியில் இல்லாத வளமையா? உலகத்துல ஒரு மொழியை சொல்லு பார்ப்போம். உனக்கு சோறு ரைஸு, நெல்லு ரைஸு, அரிசியும் ரைஸு. எனக்கு மூணு சொல்லு பாரு, நெல் அரிசி சோறு. உனக்கு சின்னம்மாவும் ஆண்டி, பெரியம்மாவும் ஆண்டி, அத்தையும் ஆண்டி. எனக்கு பாரு பெரியம்மா சின்னம்மா அத்தைடா. டே பரதேசி பரதேசி கவனிடா. டேய் என்னைய போய் அறிவு, உன் மொழி அறிவான மொழிங்கிற. உனக்கு சித்தப்பா அங்கிள், பெரியப்பா அங்கிள், மாமாவும் அங்கிள். எனக்கு சித்தப்பா பெரியப்பா மாமா இருக்குடா. சும்மா இங்க இருக்கிற எல்லா பயலுக்கும் இதுக்கு மைக்கு தான். கேரளால மைக்கு தான், ஆந்திரால மைக்கு தான், கர்நாடகால மைக்கு தான், வட இந்தியால மைக்கு தான். ஆனால் எனக்கு இது ஒளி வாங்கி. அவனுக்கு எல்லா பயலுக்கும் இது ஸ்பீக்கரு, எனக்கு ஒளி பெருக்கி.
அப்புறம் எல்லாத்துக்கும் என்கிட்ட கலை சொற்கள், உயிர் சொற்கள், வேர் சொற்கள், பல லட்சக்கணக்கான சொற்களை கொண்ட ஒரு தாய் தமிழ் தாய் தான், அந்த மொழிதான். அதுல அழிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டான். அதை ஒழிச்சிடணும், இல்லை அதை ஒழிச்சிடணும். அதை ஒழிச்சாதான் தமிழன் யாருன்னு தெரியாம தெரிவான், முகம் தெரியாம, அட்ரஸ் தெரியாம, முகவரி தெரியாம அலைவான்ல, அப்படி அலைவான்.